Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். தேவன் தாமே இந்த காலை வேளையிலே அவருடைய பிரசன்னத்தையும் கிருபையும் ஊற்றி நம்மை ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. பிரியமானவர்களே, அவருடைய வார்த்தையை கொண்டு ஒவ்வொரு நாளும் நம்மோடு பேசி நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். காரணம், தேவனுடைய வார்த்தைக்கு வல்லமை உண்டு. தேவனுடைய வார்த்தைக்கு எல்லாவற்றையும் செய்வதற்கு தேவனுடைய சித்தத்தின்படி அந்த வார்த்தை நம் மத்தியிலே கடந்து வருகிறது. இந்த காலை வேளையில் உங்களுக்காக ஒரு தீர்க்கமான வார்த்தையை பேசி உங்கள் வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு பகுதியும் கர்த்தர் கிருபையாக ஆசீர்வதிக்கப் போகிறார். அல்லேலூயா. நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு அவருடைய வார்த்தையை கேட்டு அதற்கு ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் நிச்சயமாக எங்கள் வாழ்க்கையில் ஒரு மேன்மை கொண்டு வரப்போகிறார். ஆமென் சொல்லலாமா? அல்லேலூயா. இன்றைக்கும் தீர்க்கமான வார்த்தையை பார்த்து ஜெபிக்க போகிறோம். இன்றைக்கு கர்த்தர் பேசுகிற வார்த்தை நெகேமியாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அந்த வேலை நடந்தேறாதபடிக்கு எங்கள் கை சலித்து போகும் என்று சொல்லி அவர்கள் எல்லாரும் எங்களை பயமுறுத்த பார்த்தார்கள். ஆதலால் தேவனே, நீர் என் கைகளை திடப்படுத்தி அருளும். அல்லேலூயா. கர்த்தர் நம் கைகளை திடப்படுத்துவார். ஆமென். பிரியமானவர்களே, நெகேமியா தேவனுடைய மனுஷன். அவன் தேவனுடைய பாரத்தை சுமந்து அலங்கங்களை கட்டி புதுப்பிக்கும்படி அவனுக்கு தேவன் பாரத்தை கொடுத்தார். ஆகவே அவன் எல்லா ஜனங்களையும் இணைத்து இடிந்த அலங்கங்களை கட்டுகிறவனாய், சுட்டெரிக்கப்பட்ட வாசல்களை புதுப்பிக்கிறவனான ஒரு பொறுப்போடு செயல்பட ஆரம்பிக்கிறார். அவரோடு அநேகர் கூடியிருக்கிறார்கள். ஆனாலும் அவருக்கு விரோதமாய் சத்துருக்கள் எழும்பி அந்த வேலையை தடுக்க கட்டுப்பாடு பண்ணி அந்த வேலை முடிக்கக்கூடாதபடி தடை பண்ணுகிற கூட்டமாய் எழும்புகிறார்கள். இன்றைக்கும் இந்த காலை நேரத்திலே உங்கள் வாழ்க்கையில கூட பலவிதமான சத்துருக்கள் எழும்பி உங்கள் வாழ்க்கையில நீங்கள் ஆசீர்வாதமான காரியங்களை செய்யக்கூடாதபடி, முன்னேற்றமான பாதையில போகக்கூடாதபடி, உங்கள் குடும்பம், உங்கள் வாழ்க்கை, உங்கள் பிள்ளைகள், உங்கள் சம்பாத்தியம், குறிப்பாக ஆவிக்குரிய வாழ்க்கை, ஊழிய பாதை மேன்மை அடையக்கூடாதபடி, கர்த்தருக்காக சாட்சியை வாழக்கூடாதபடி, ஆசீர்வதிக்க கூடாதபடி, நீங்கள் செய்கிற கையிட்டு செய்கிற வேலைகளில் விரோதமாய் தூண்டுகிற அநேகத்தை தடை பண்ணுகிற கூட்டமாய் காணப்படலாம். உங்களுக்கு விரோதமாய் வேலை செய்கிற இடத்துல அநேகமாய் நேரடியாக மறைமுகமாக சில பிரச்சனைகளை தூண்டி இந்த நாளிலே போர் செய்து கொண்டிருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் தாமே நம் கைகளை திடப்படுத்துகிறவராயிருக்கிறார். அந்த நேரத்தில் நெகேமியா ஜெபிக்கிறார். பிரியமானவர்களே, நாம் இந்த நாட்களிலே கர்த்தரை நோக்கி பார்க்கிற நாட்கள். நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நம் கைகளை, நாம் செய்கிற காரியங்களை, நம்முடைய குடும்ப சூழ்நிலைகளை, சோர்ந்து போன காரியங்களை, அநேகத்திலே இனி ஒன்றுமே முடியாது என்று சொல்லி விரக்தி அடைந்த சூழ்நிலையிலிருந்து எழுப்ப போகிறார். அல்லேலூயா. உங்கள் உள்ளத்தை தைரியப்படுத்துவார். உங்களை கர்த்தர் இன்னும் பலப்படுத்துகிறவராயிருக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள். இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். இந்த வார்த்தையை நீங்கள் உள்ளத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் இன்று முதல் எந்த தடையை சத்துரு பிசாசு கொண்டு வந்தாலும், முன்னேற விடாதபடி செய்தாலும், எத்தனையோ பிரச்சனைகளை உங்களை சூழ்ந்திருக்க பண்ணினாலும் கவலைப்படாதிருங்கள். இருக்கிற இடத்திலே, இருக்கிற சூழ்நிலையிலே நெகேமியாவை போல ஜெபிக்க ஆரம்பியுங்கள். கர்த்தர் உங்கள் கைகளை, உங்கள் குடும்பங்களை, உங்கள் பிள்ளைகள் காரியங்களை எல்லாம் திடப்படுத்தி ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, எங்கள் கைகளை திடப்படுத்துகிறவரே, எங்கள் வாழ்க்கையில இதுவரைக்கும் பார்த்து கொண்டிருக்கிற எல்லா தடைகளை, கட்டுப்பாடுகளை முன்னேற விடாதபடிக்கு போர் செய்து கொண்டிருக்கிற, ஆரோக்கியம் இல்லாமல், சுகமில்லாமல், பலமில்லாமல் செய்கிற ஆண்டவர், ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு பிரச்சனை உண்டு பண்ணி சோர்வடைய பண்ணுகிற, ஜெபிக்க விடாமல், ஆராதிக்க விடாமல், கர்த்தரை தேட விடாமல், ஆண்டவரே எந்தெந்த விதத்துல சத்துரு போராடுகிறானோ ஆண்டவருக்காக இன்னும் வல்லமையாய் ஊழியம் செய்ய விடாமல் எதெல்லாம் கொண்டு வந்து பிரச்சனையை தூண்டிவிட்டு போராடுகிறானோ, அநேக யுத்தங்களை வேலை செய்கிற ஸ்தலத்திலே கையின் பிரயாசங்களிலே கொண்டு வந்து ஆசீர்வாதத்தை, முன்னேற்றத்தை தடை செய்து கொண்டிருக்கிறானோ, அந்த நடுவில் நாங்கள் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். நீர் எங்கள் கைகளை திடப்படுத்தும், எங்கள் குடும்பங்களை திடப்படுத்தும், எங்கள் ஆத்துமாவை, எங்கள் இருதயத்தை திடப்படுத்தும், எங்கள் நம்பிக்கை திடப்படுத்தும், எங்கள் விசுவாசத்தை திடப்படுத்தும், எங்கள் ஜெபத்தை திடப்படுத்தும். நாங்கள் நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம், விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோம். இந்த நிமிஷத்தில் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு இருதயமும் திடனடையட்டும், பலனடையட்டும், சத்துரு விழுந்து போகட்டும். அன்றைக்கு உம்மை நோக்கி ஜெபித்த நெகேமியாவுக்கு நீர் இறங்கி ஆண்டவர் இந்த வேலையை முடிக்க செய்திரப்பா. அப்படியே இந்த நாளில எல்லா காரியத்தையும் ஜெயமாய் முடித்து கொடுக்க, ஆசீர்வாதமாய் முடித்து கொடுக்க, வெற்றியாய் முடித்து கொடுக்க ஆண்டவரே கிருபை செய்யும். நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி, நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் கைகளை திடப்படுத்துவார். சோர்ந்து போகாதிருப்போம்.